அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இராணுவ நடவடிக்கைகளை பற்றியும் நயவஞ்சகர்களின் பொய் பிரச்சாரங்களை பற்றியும் கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அரபு தீபகற்பத்தில் நிலைமைகள் பெருமளவு முஸ்லிம்களுக்கு சாதகமாக மாறிய பிறகு ஹுதைபியா உடன்படிக்கை செய்வதற்கு முன்பாக நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ அரபு தீபகற்பத்தின் சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா, இஸ்லாமியர்களுக்கு மாபெரும் வெற்றிக்கான அறிவிப்புகளும் இஸ்லாமிய அழைப்பு பணி முழுமையாக வெற்றி அடைவதற்கான அடையாளங்களும் தோன்ற ஆரம்பிக்குது. மக்காவில் உள்ள காபத்துல்லாவில் கடந்த ஆறு ஆண்டுகளாக இறைவணக்கத்தை நிறைவேற்ற முடியாமல் இணை வைப்பவர்களால் முஸ்லிம்கள் தடுக்கப்பட்டு வந்ததுனால இப்போ அவர்களுக்கு அந்த இறை இல்லத்துல வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கு தங்களுக்கும் முழு உரிமை உண்டு என்பதை அந்த இணை வைப்பவர்களுக்கு புரிய வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் காபத்துல்லாவில் நுழையிறாங்க. அதன் பிறகு காபாவின் சாவியை வாங்குறாங்க. அவங்க எல்லாரும் காபாவை தவாப் செய்து தங்களுடைய உம்ராவை நிறைவு செய்கிறாங்க. சிலர் மொட்டை அடிக்கிறாங்க, சிலர் முடியை குறைக்கிறாங்க. இந்த கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட சொன்ன உடனே அவர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. இந்த வருஷம் நாம் எப்படியும் மக்காவுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்கள்ட்ட நாம உம்ரா போவதற்கு தயாராகுங்க அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் உள்ள முஸ்லிம்கள் மட்டுமல்லாம சுற்று வட்டாரத்தில் உள்ள இஸ்லாத்தை தழுவிய கிராமவாசிகளையும் தன்னோடு புறப்படுமாறு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா பெரும்பாலான கிராமவாசிகள் புறப்படுவதற்கு தயக்கம் காட்டுறாங்க.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடைகளை கழுவி சுத்தம் செய்து பயணத்திற்காக தன்னுடைய கஸ்வா என்ற ஒட்டகத்தையும் தயார் செய்து ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு துல்காதா மாதத்தின் தொடக்கத்தில் திங்கட்கிழமை அன்று புறப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அவர்களின் மனைவி உம்மு சல்மாவும் ஆயிரத்தி நானூறு அல்லது ஆயிரத்தி ஐநூறு தோழர்களும் புறப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் தொலைதூர பயணம் செய்யும் பொழுது பாதுகாப்புக்காக ஆயுதங்கள் எடுத்து செல்வது வழக்கமாக இருந்தது. அதனால இவர்களும் பாதுகாப்புக்கான அவசியமான ஆயுதங்களை தவிர வேற எதையும் அவங்க எடுத்துக்கல. அதுவும் அந்த ஆயுதங்களை வெளியே தெரியாம அவற்றை உரைக்குள் மறைச்சு வச்சிருந்தாங்க. அவங்க மதினாவிலிருந்து கிளம்பி துல் ஹுலைபா என்ற இடத்துக்கு வந்த உடனே அங்கே தாம் அழைத்து வந்த குர்பானி பிராணிகளுக்கு மாலையிட்டு அடையாளமிடுறாங்க. பிறகு அவர்கள் உம்ராவுக்கான ஆடைகளை அணிந்து தாங்கள் போருக்காக புறப்படலை என்று மக்களுக்கு அறிவித்துவிட்டு அவர்களை அச்சமற்றவர்களாக ஆக்குறாங்க. இப்ப மக்கத்து குறைஷிகளின் நிலைமையை அறிந்து வருவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றர் ஒருவரை அனுப்பி வச்சு தன்னுடைய பயணத்தை தொடங்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்பான் என்ற இடத்தை அடைகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஒற்றர் திரும்பி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு தகவலை சொல்றார். காப் இப்னு லுவை என்பவன் உங்களை எதிர்ப்பதற்காகவும் அல்லாஹ்வின் இல்லத்தில் உங்களை நுழைய விடாமல் தடுப்பதற்காகவும் கினானா குடும்பத்தைச் சேர்ந்த வீரர்களை திரட்டி வச்சிருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடம் ஆலோசனை செய்கிறாங்க. நபி அவர்கள் தன் தோழர்களிடம் இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒன்று, குறைஷிகளுக்கு உதவியாக இருக்கிற அந்த கினானா குடும்பத்தார்களை சிறைப்பிடிப்பது. அதனால் அவங்க போருக்கு வராம பின்வாங்கி அவர்கள் தப்பித்து வேற எங்கேயாவது போகலாம். இரண்டாவது, நாம் அல்லாஹ்வின் வீட்டை நோக்கி புறப்படுவது. அதன் பிறகு யார் நம்மை தடுக்க வந்தாலும் நாம் அவர்களோட சண்டையிடுவது. இந்த இரண்டுல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் இதை பற்றி நன்கு அறிந்தவர்கள். இருந்தாலும் நாம உம்ரா செய்வதற்குத்தான் போயிட்டு இருக்கோம், யாரிடமும் சண்டை செய்வதற்காக நாம போகல. அல்லாஹ்வின் இல்லத்திற்கு வரவிடாமல் யாராவது தடுத்தா அப்போ நாம் அவர்களிடம் சண்டையிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுங்க அப்படின்னு கட்டளையிடுறாங்க. இப்போ மக்காவை நோக்கி முஸ்லிம்கள் புறப்பட்டு போறாங்க.
இப்ப நபி அவர்களுக்கு ஒற்றர் மூலமாக ஒரு தகவல் கிடைக்குது. குறைஷிகள் தூத்வா என்ற இடத்துல தங்கியிருக்கிறாங்க. அதோட காலித் இப்னு வலித் இருநூறு வீரர்களோட குராவு கமீம் என்ற இடத்துல போர் செய்வதற்கு தயாராக இருக்கிறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் பொருட்படுத்தாம தங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. முஸ்லிம்களை தடுத்து முன்னேற விடாம காலித் இப்னு வலித் பெரும் முயற்சி செய்கிறார். தன்னுடைய குதிரைப்படையை முஸ்லிம்கள் பார்க்கும் தூரத்துல கொண்டு வந்து நிறுத்துறார். அப்போ முஸ்லிம்கள் லுகர் தொழுகையை தொழுதுகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த காலித்துக்கு ஒரு உற்சாகம் வருது. இவங்க தொழுகையில ருக்கு சுஜூதில் இருக்கும்போது இவங்க நம்ம கவனிக்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் நாம இவர்களை தாக்கினால் அவர்களுக்கு பெருமளவு சேதத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சு காலித் தன் வீரர்களோட அசர் நேரம் வரை அங்க காத்திருக்கிறார். ஆனால் அசர் தொழுகைக்கு முன்பாகவே சலாத்துல் கௌஃப், அதாவது அச்சமுள்ள நேரத்துல எவ்வாறு பாதுகாப்போடு தொழணும் அப்படிங்கிற சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அதனால முஸ்லிம்கள் ஒரு பாதுகாப்பு குழு அமைக்கிறாங்க. அந்த நேரத்துல மற்றவர்கள் தொழுது கொள்கிறார்கள். இதனால காலித்தின் திட்டம் நிறைவேறல. இப்போ மக்கா செல்லும் பிரதான வழியில காலித் படையுடன் நிற்பதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு ஒரு மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. மலைகளுக்கு இடையில கற்களும் பாறைகளும் நிறைந்த கடினமான பாதை அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் வழியாக ஹுதைபியா செல்லும் வழியில பயணத்தை தொடங்குறாங்க. இப்ப இஸ்லாமிய படைகள் வேறு வழியை தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் காலித்துக்கு தெரிஞ்ச உடனே அவர் குறைஷிகளை எச்சரிப்பதற்காக மக்காவை நோக்கி வேகமாக போறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சனியத்துல் முரார் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாகனம் மண்டியிட்டு உட்கார்ந்து விடுகிறது. தோழர்கள் எவ்வளவோ மிரட்டி பார்க்குறாங்க, அது எழுந்திருக்காமல் பிடிவாதம் பிடிக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என் ஒட்டகம் கஸ்வா எப்பவுமே முரண்டு பிடிச்சது கிடையாது. ஆனா இப்போ அது அப்படி செய்யுதுன்னா யானை படைகளை தடுத்த அல்லாஹ் இதையும் தடுத்து விட்டான். அதனால என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக அல்லாஹ் மேன்மைப்படுத்தியதை கண்ணியப்படுத்தும் வகையில குறைஷிகள் எந்த திட்டத்தை என்கிட்ட கேட்டாலும் நான் அவர்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் ஒட்டகத்தை அதட்டுறாங்க. அது இப்போ துள்ளி எழுந்து நிற்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவின் இறுதியில் உள்ள சமுதை என்ற கிணத்துக்கு பக்கத்துல வந்து தங்குறாங்க. அந்த கிணத்துல அந்த மக்களின் தேவையை விட குறைவாகவே தண்ணீர் இருக்குது.
இப்போ தோழர்கள் எல்லாருமே அந்த தண்ணீரை இறைச்சி காலி செஞ்சிடறாங்க. இருந்தும் அவர்களுக்கு தாகம் அடங்கலை. தங்களின் தாகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட முறையிடுறாங்க. இப்போ நபி அவர்கள் தன்னுடைய அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து அந்த கிணத்துல வைக்கும்படி சொல்றாங்க. இப்போ அந்த அம்பு வைக்கப்பட்டவுடன் மக்களின் தாகம் தீரும் அளவுக்கு அந்த கிணத்துல தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சற்று ஓய்வெடுத்து கொண்டிருந்த நேரத்துல குஜா கிளையை சேர்ந்த புதைல் இப்னு வர்ஹா அல் குஜாயி என்ற ஒரு முக்கிய பிரமுகர் வர்றார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு தகவல் சொல்றாரு. கஅப் இப்னு லுவை தன் வீரரோட வீரர்களோட ஹுதைபியாவின் கிணறுகள் அதிகம் உள்ள ஒரு இடத்துல வாலிப ஒட்டங்களோட தங்கி இருக்கிறாங்க. உங்களோடு போரிட்டு கஅபாவில் நீங்கள் நுழைவதை தடுப்பதற்காக வந்திருக்கிறாங்க. நான் அவங்கள அங்கேயே இருக்க சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு புதையல் சொல்றாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட சொல்றாங்க, நாங்க யாரிடமும் சண்டை செய்வதற்காக இங்க வரல, உம்ரா செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். நிச்சயமாக குறைஷிகளுக்கு போரின் காரணமாக கடுமையான சேதமும் நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. அதனால அவர்கள் விரும்பினால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நான் அவர்களோடு போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொடுக்கிறேன். ஆனா அவர்கள் எனக்கும் மற்ற மக்களுக்கும் இடையே குறுக்கிடக்கூடாது. அதாவது மக்களுக்கு நாங்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு அவர்கள் தடையாக இருக்கக்கூடாது. விரும்பினால் மற்ற மக்களைப் போல அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இதை தவிர்த்து போர்தான் செய்வோம் அப்படின்னு அவங்க பிடிவாதம் பிடித்தால் என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக இம்மார்க்கத்திற்காக என் கழுத்து துண்டாகும் வரை அல்லது அல்லாஹ் இம்மார்க்கத்தை நிலைநிறுத்தும் வரை நான் அவர்களிடம் போர் புரிவேன் அப்படின்னு புதையலிடம் பதில் சொல்லிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதிலை கேட்ட அந்த புதையல் சொல்றாரு, நீங்கள் சொன்னதை நான் குறைஷி தலைவர்களிடம் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறைஷிகளிடம் வந்து இந்த தகவலை சொல்றாரு. அந்த நேரத்துல குறைஷிகளோடு இருந்த கினானா கிளையைச் சேர்ந்த குலைஸ் இப்னு அல்கமா என்பவர் குறைஷிகளோட அனுமதியோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு பேச வர்றார். அவரை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இவர் அல்லாவிற்காக நேற்று செய்யப்பட்ட, அதாவது ஹஜ் உம்ராவுக்காக அழைத்து வரப்பட்ட கால்நடைகளை கண்ணியப்படுத்தும் கூட்டத்தை சேர்ந்தவர். அவருக்கு முன்னால நம்முடைய குர்பானி பிராணிகளை நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே முஸ்லிம்கள் குர்பானி பிராணிகளை வரிசையாக நிறுத்தி தல்பியா கூறியவர்களாக அந்த குலைஸ் இப்னு அல்கமாவை வரவேற்கிறாங்க.
இதை பார்த்த அந்த ஹுலைஸ், சுபஹான் அல்லாஹ், இவங்க அல்லாஹுவின் வீட்டிலிருந்து தடுப்பது முறையில்லையே அப்படின்னு முடிவெடுத்துட்டு நடந்ததை குறைஷிகிட்ட சொல்லிட்டு இறுதியாக சொல்றாரு, அவர்களை தடுப்பது எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துறார். இவருடைய கருத்தை குறைஷிகள் ஏத்துக்காம உர்வா இப்னு மசூத் சஹபி என்பவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பேசுவதற்கு அனுப்பி வைக்கிறாங்க. புதையலுக்கு கூறிய அதே பதிலையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கிட்டையும் சொல்றாங்க. அதற்கு அந்த உர்வா சொல்றாரு, முகமதே, போர் செய்து உன் இனத்தாரை வேரோடு அழிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? நீங்க விரும்பியபடி உங்களுக்கு போரில் வெற்றி கிடைக்காமல் அதற்கு மாற்றமாக தோல்வி ஏற்பட்டால் உங்களுடன் இருக்கும் இவர்களெல்லாம், அதாவது அந்த சகாபாக்களை பார்த்து சொல்றாரு, இவர்களெல்லாம் உம்மை விட்டு ஓடி விடுவார்கள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பேச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்துது. அதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உருவா பேசும்போது ஒவ்வொரு பேச்சுக்கும் நபி அவர்களின் தாடியை பிடித்து பிடித்து பேசுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாடியை உருவா பிடிக்கும் போதெல்லாம் முகீரா இப்னு சுஹபா என்ற சகாபி தன் கையில வச்சிருந்த வாளை கொண்டு உருவாவின் கையில அடித்து கொண்டே இருந்தார். இப்படி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த உருவா நபி தோழர்களையும் அவர்கள் நபி அவர்களுக்கு செய்யும் கண்ணியத்தையும் பார்த்து மிகவும் ஆச்சரியப்படுறார். அதன் பிறகு அவர் குறைஷிகிட்ட வந்து சொல்றாரு, நான் கைசர், கிஸ்ரா, நஜாசி போன்ற பல மன்னர்களை பார்த்திருக்கேன். ஆனா முகமதின் தோழர்கள் முகமதை கண்ணியப்படுத்துவது போன்று எந்த ஒரு அரசனின் தோழர்களும் தம் அரசரை கண்ணியப்படுத்துவதை நான் பார்த்ததே இல்லை. அல்லாஹுவின் மீது சத்தியமாக அந்த முகமது ஏதாவது ஒரு கட்டளையிட்டால் உடனடியாக அவங்க அதை செஞ்சிடறாங்க. அவர் ஓல் செய்யும் தண்ணீரை பிடிப்பதற்கு கூட போட்டி போடுறாங்க. அவர் பேசும்போது அனைவரும் அமைதியாயிடுறாங்க. அவர் மீதுள்ள கண்ணியத்தால் அவரை அவர்கள் நேருக்கு நேர் கூட கூர்ந்து பார்ப்பதில்லை. நடந்ததும் சொல்லிட்டேன், இப்போ நீங்க முடிவெடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உருவா தன் பேச்சை முடிக்கிறார். இப்போ குறைஷி தலைவர்களுக்கு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள ஆர்வம் ஏற்படுது. ஆனா போர் வெறி பிடித்த சில குறைஷி வாலிபர்கள் அதை விரும்பலை. அதனால அவர்கள் தங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்யறாங்க. அதன்படி இரவுல முஸ்லிம்களின் கூடாரத்திற்கு உள்ளே புகுந்து போரை தூண்டும் சதி செயல்களை செய்ய முடிவு செய்யறாங்க.
இந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு எழுபது அல்லது எண்பது குறைஷி வாலிபர்கள் புறப்பட்டு தன்யீம் மலை வழியாக போய் முஸ்லிம்களுக்கு கூடாரத்தை நெருங்குறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்த அந்த பாதுகாப்பு படை வீரர்கள் அவர்கள் அனைவரையும் சுற்றி வளைத்து கைது செய்திடுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானத்தில் ஆர்வம் கொண்டிருந்ததுனால அவர்களை மன்னித்து விடுதலை செஞ்சிடறாங்க. இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய நிலைமையையும் தம்முடைய நோக்கத்தையும் குறைஷிகளிடம் தெளிவுபடுத்தி கூறுவதற்கு ஒரு தூதரை அனுப்பி வைக்க விரும்புகிறாங்க. முதலாவதாக உமர் அலி அல்லாஹ் அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க. அதற்கு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, குறைஷிகளால் எனக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் எனக்காக கோபப்படுவதற்கு கூட என்னுடைய கிளையை சார்ந்தவங்க, அதாவது அதீபுனு கஅப் கிளையை சார்ந்தவங்க யாருமே அங்கே கிடையாது. அதனால உஸ்மான் இப்னு அஃபானை அனுப்பி வைங்க. நீங்கள் விரும்பும் விஷயத்தை அவர் சரியாக சரியான முறையில் எடுத்து சொல்லுவார் அப்படின்னு உமர் அலி அல்லாஹ் அவங்க சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களை அழைத்து சொல்றாங்க, நீங்க குறைஷிகளிடம் போய் நாங்க போருக்காக வரல, உம்ராவுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழையுங்க. அதோட மக்காவில் உள்ள முஸ்லிம்களை சந்திச்சு வெற்றி நமக்குத்தான் இந்த சுப செய்தியை சொல்லிடுங்க. அல்லாஹ் அவனது மார்க்கத்தை மக்காவில் ஓங்க செய்வான். அதனால யாரும் இறை நம்பிக்கையை மறைத்து வாழ வேண்டிய அவசியம் ஏற்படாது அப்படிங்கிற தகவல்களையும் அவங்கள்ட்ட அந்த முஸ்லிம்கள்ட்ட சொல்லிடுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தகவல்களை குறைஷி தலைவர்கள்ட்ட சொல்றாங்க. அதற்கு அவங்க பதில் சொல்றாங்க, உஸ்மானே, நீங்க கஅபாவை தவாஃப் செய்து கொள்ள அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை தவாஃப் செய்யும் வரை நான் அங்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. இப்போ குறைஷி தலைவர்கள் இந்த இக்கட்டான சூழ்நிலையில என்ன செய்யலாம் அப்படின்னு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திரும்ப அனுப்பிச்சு வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திரும்பி போக அனுமதிக்கல, அனுமதிக்காம தடுத்து வச்சிடுறாங்க.
ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு மக்காவுக்கு வெளியில காட்டுத்தீ போல ஒரு செய்தி பரவுது. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைச்ச உடனே அவர்கள் குறைஷிகளோடு போர் புரியாமல் நாம் இந்த இடத்தை விட்டு நகரப்போவதில்லை அப்படின்னு தம் தோழர்கள்ட்ட உறுதியாக சொல்லிட்டு அவர்களை போருக்காக உடன்படிக்கை செய்து தர அழைக்கிறாங்க. ஆனா தோழர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் நாங்கள் மரணிக்கும் வரை போர் செய்வோம் அப்படின்னு நபி அவர்களிடம் ஒப்பந்தம் செய்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஒரு கையால் மற்றொரு கையை பிடித்து காட்டி இந்த கை உஸ்மான் சார்பாக அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் உயிரோடு இருந்திருந்தால் அவரும் இதில் கலந்து கொள்வார் என்பதை அறிவிக்கும் விதமாக நபி அவர்கள் இவ்வாறு செய்கிறாங்க. இப்போ முஸ்லிம்கள் தங்கள் மீது பயங்கரமான முறையில் போர் தொடுக்க ஆயத்தமாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி குறைஷிகளுக்கு கிடைக்குது. உடனே அவர்களுக்கு ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டு இனிமேலும் உஸ்மானை தடுத்து வைத்திருப்பது நல்லதல்ல, நம்மளுடைய முடிவை ஒரு தூதர் மூலம் சொல்லி அனுப்பி கொள்ளலாம் அப்படின்னு முடிவு செய்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருப்பி அனுப்பிடுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எந்தவித ஆபத்துமின்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சேர்ந்துடுறாங்க. அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்து கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் ஜத் இப்னு கைஸ் என்ன நயவஞ்சகனை தவிர வேற யாரும் இந்த உடன்படிக்கையிலிருந்து பின்வாங்கலை. நபி அவர்கள் தம் தோழர்களிடம் ஒரு மரத்துக்கு அடியில இந்த உடன்படிக்கையை வாங்கினாங்க. இந்த உடன்படிக்கை தான் பையத்துர் ரில்வான், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட இறை பொருத்தத்திற்குரிய உடன்படிக்கை என்று இஸ்லாமிய வரலாற்றில் கூறப்படுகிறது. இதை குறித்து தான் அல்லாஹ் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தை இறக்குறான். அந்த மரத்தினடியில் உங்களிடம் கை கொடுத்து உடன்படிக்கை செய்த நம்பிக்கையாளர்களை பற்றி நிச்சயமாக அல்லாஹ் திருப்தி அடைந்தான். அவர்களின் உள்ளங்களில் இருந்த உண்மையான தியாகத்தை நன்கு அறிந்து சாந்தியையும் ஆறுதலையும் அவர்கள் மீது பொழிந்தான். உடனடியாக ஒரு வெற்றியையும், அதாவது கைபர் என்னும் இடத்துல அவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை ஹுதைபியா உடன்படிக்கையின் மூலம் அல்லாஹ் கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதன் விவரங்களை அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை நாம் புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.